எல்லாருக்குமே என்னன்னாக்கா நம்ம கிட்ட வந்து பணம் இருக்கணும். பணம் இருந்தாதான் இந்த சமுதாயத்துல நமக்கு மதிப்பு இருக்கும். இந்த இது வந்து எல்லாருக்குமே இருக்கும், ஒருத்தர் விடாம அத்தனை பேருக்கும் இருக்கும். இந்த பணம் தான் வந்து நம்ம கையில வந்து நிக்கவே நிக்காது. சில சமயம் இருக்கும், சில சமயம் அப்படியே ஒட்ட வழிச்சுன்னு போயிடும். பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், கடைசியில பார்த்தா பணம் இல்லாம இருப்பான். அந்த மாதிரி எல்லாம் நிறைய வியாபாரம் நொடிச்சு போகும், வேலை இல்லாம போகும். இப்படியே வந்து இந்த பணத்தை வந்து தங்க வைக்கவே முடியாது நம்ம கிட்டக்க. அதை பிடிச்சி இழுத்து தங்க வைக்கிறதுக்குள்ள நம்ம ஒரே வந்து நமக்கு பிரச்சனை தான். அந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த பணம் தங்கறதுக்கு வந்து மாடு மாதிரி உழைக்கணும். ஈஸியா அவ்வளோ ஈஸியாலாம் பணம் நம்ம கிட்ட வந்துடாது, வந்தது தங்கவும் வைக்க முடியாது. இந்த மாதிரி நிறைய வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டே இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கிராம்புல வந்து ஒரு பரிகாரம் இருக்கு, அதை வந்து நான் சொல்றேன், அதை செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. அதாவது வாழ்க்கையில எல்லாருக்கும் பிரச்சனை வரதாங்க வரும். அதுக்காக பிரச்சனையை பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிடணும்னு அவசியம் கிடையாது. அந்த பிரச்சனையை எதிர் எதிர்நோக்கி நின்று அதுல இருந்து ஜெயிச்சு நம்ம வெளியில வர முடியும். அதுக்கு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கு, சுவிட்ச் வேர்டு இருக்கு, மந்திரங்கள் இருக்கு, தாந்திர நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஒருவேளை வந்து நீங்க என்னோட டிப்ஸ் எல்லாம் பாருங்க, அதில் வந்து சரியா ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் கொடுக்குறேன், வசிய பவுடர் கொடுக்குறேன், தாயத்தை கொடுக்குறேன், சுவிட்ச் வேர்டு சொல்லித்தரேன், மந்திரங்கள் சொல்லித்தரேன், தாந்திரிகம் சொல்லித்தரேன், ஏஞ்சல் நம்பர் சொல்லித்தரேன். இதுல வந்து இதெல்லாம் நீங்க வந்து கத் தெரிஞ்சின்ற பிறகு அதுல இருந்து கம்பல்சரி வெளியில நூறு பர்சன்ட் வெளியில வந்துருவீங்க. அதனால தவறான முடிவு எதுக்குமே போகாதீங்க. இப்ப நான் வந்து இங்க சொல்லியிருக்கிறது உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கூட சொல்லுங்க. பாவம் யாரும் கஷ்டப்பட வேண்டாம். நிறைய டிப்ஸ், ஃப்ரீ டிப்ஸ் நிறைய போட்டிருக்கேன். அதுக்கு மீறி வேணுமானாக்கா நான் கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க என்கிட்டக்க, ஓகேங்களா? இப்ப வந்து நான் இந்த வீடியோல வந்து கிராம்பு வச்சுட்டு எப்படி வந்து நம்ம பணக்காரனாக முடியும், ஒரு கிராம்புனால எல்லாரும் பணக்காரங்க எப்படிலாம் கேட்பாங்க. சில பொருட்களுக்கு வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைச்சுக்கிற சக்தி இருக்கு. அதுல நிறைய பொருட்கள் நீங்க பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி கிராம்பு, உப்பு, ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு. ஜாதிக்காய், இந்த மாதிரி நிறைய இருக்கு. இந்த பொருட்கள்ல வந்து சிலதெல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகும் பணவரவுக்கு. அதுல வந்து கிராம்பு வந்து ஒரு முக்கியமான பங்கு. இந்த கிராம்பு வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கறத தான் இதுல சொல்ல போறேன். இரவும் பகலுமா உழைச்சு சில பேர் பணம் சேர்த்து வச்சிருப்பாங்க. அதை தங்க வைக்கிறது எப்படின்னே தெரியாது. அதே மாதிரி வந்து சில பேர்கிட்ட வந்து பணம் வந்து இருக்கவே இருக்காது, வரவே வராது, இப்படி வந்த வேகத்திலேயே போயிடும். இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாக்கா என்ன ஆகும்னாக்கா லக்ஷ்மி தேவி உங்க வீட்டுல வந்து நிரந்தரமா தங்குவா. இந்த பரிகாரத்தை கட்டாயம் வந்து செய்யுங்க. இது வெறும் வந்து கிராம்புல செய்யற பரிகாரம், ரொம்ப வந்து உங்களுக்கு செலவு கூட கிடையாது. நான் அந்த மெத்தடை வந்து இங்க சொல்றேன், அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்துட்டு நீங்க செய்யுங்க.
வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஒரு சின்னதா சிகப்புல ஒரு பட்டு துணி எடுத்துக்கோங்க. ஒரு பதினோரு கிராம்பு எடுத்துக்கோங்க. நல்லா அந்த பதினோரு கிராம்பையும் அந்த பட்டு துணியில வச்சு ஒரு முடிச்சு போட்டு அதை கையில வச்சுட்டு, நம்ம என் என்னோட வீட்டுல வந்து நிறைய செல்வ வளம் இருக்கணும், நல்லா நான் செல்வ செழிப்போட இருக்கணும் எங்க குடும்பம் அப்படின்னு சொல்லி நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ப்ரேயர் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, அதை வந்து நீங்க தங்க நகை வைக்கிற இடத்துலயோ இல்ல பணம் வைக்கிற இடத்துலயோ இல்ல உங்க கல்லாப்பேட்டையிலயோ எதுல வேணாலும் உங்க பர்ஸ்ல கூட நீங்க வச்சுக்கலாம். அந்த இடத்துல வச்சிடுங்க. இந்த தாந்திரிக பரிகாரத்தெல்லாம் நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பணம் பிரச்சனையே இருக்காது, பண தட்டுப்பாடே வராது, நல்ல பண வரவும் நல்ல சந்தோஷமாவும் இருப்பீங்க. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. இன்னும் வந்து உங்களுக்கு தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, சர்க்கரை நோய்க்கு, உடல் பருமன் குறையறதுக்கு, உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர் எல்லாமே என்கிட்ட இருக்கு. நீங்க வேணுமானா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானாக்கா, உங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். பயந்து ஓடாதீங்க, எந்த தவறான முடிவும் எடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.